இறந்தவர்களுக்கு குறைந்தபட்சம் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும், படுகாயம் அடைந்தவர்களுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு பேர் இதில் அடிபட்டிருக்கிறாங்க. பல பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சில பேர் சிறு காயங்களுடன் வீடு திரும்பியிருக்கிறாங்க. இப்பொழுது மருத்துவமனையில் ஒன்பது பேர் தான் சிகிச்சை பெற்றார். அனைவருக்கும் இந்த அரசாங்கம் இறந்தவர்களுக்கும் நிவாரண உதவி வழங்க வேண்டும், படுகாயமடைந்தவர்களுக்கும் நிவாரண உதவி வழங்க வேண்டும், சிறுகாயமடைந்தவர்களுக்கும் நிவாரண உதவி வழங்க வேண்டும். ஏன்னா அத்தனை பேரும் ஏழை மக்கள், அவர்கள் வேலைக்கு செய்ய முடிய வேலைக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். விபத்தில் சிக்கி அவர்கள் காயமடைந்த காரணத்தினால் வேலைக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால், அதோடு இறந்தவர்கள் அவர்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். ஆகவே இந்த அரசு உடனடியாக இறந்தவர் குடும்பத்திற்கு நிவாரணம் அறிவிக்கப்பட வேண்டும், படுகாயமடைந்தவர்களுக்கு நிவாரணம் அளிக்கப்பட வேண்டும், காயமடைந்தவர்களுக்கும் நிவாரணம் அளிக்கப்பட வேண்டும்.
அதிக பாரம் ஏற்றி வந்தது விபத்துக்கு காரணம் சொல்லப்படுது. போதிய பேருந்து இல்லாததுனால இது போன்ற சீசன் டைம்ல கூடுதலா பயணிகளை ஏத்துறாங்க.
அது ஒன்றுதான். ஏன்னா அறுபத்தொம்போது பேர் நபர்கள் அதில் பயணம் செய்வதாக தகவல் கிடைத்திருக்கிறது ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக. ஆகவே அது மலை பிரதேசமாக இருக்கின்ற காரணத்தில் அதிகமான இன்றைக்கு பயனாளிகளை ஏற்றி வந்த காரணத்தினால் இந்த விபத்தை ஏற்படுத்திருக்கலாம் என்று நீங்கள் சொல்வது சரிதான். ஆனால் அது விசாரணையாக அதெல்லாம் தெரியும். ஆனால் வந்து போதிய பேருந்து வசதி இல்லை என்று மக்கள் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். விபத்து நடந்த உடனேயே அந்த சட்டமன்ற உறுப்பினர் திருமதி சித்ரா அவர்கள் அந்த விபத்து நடந்ததற்கு நேரடியாக சென்று அங்கே பார்வையிட்டிருக்கின்றார். அடுத்த நாள் வந்து அந்த விபத்தில் பாதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கின்றவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மாவட்ட அருமைச்சவர் இளங்கோவன் அவர்களும், அருமைச்சவர் மணி அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசங்கர் சட்டமன்ற உறுப்பினர் சித்ரா அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களும் நேரடியாக வந்து அந்த மரு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்றவர்களுக்கு ஆறுதல் கூறிட்டு சென்றிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு முழு
சார் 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 வழக்கமாக வந்து உங்களோட பயணத்திட்டம் வந்து வெளிப்படையாக அறிவித்து இது வந்து உங்களோட வழக்கம். ஆனால் கடந்த ஐந்து நாட்களாக ரகசிய பயணம் மேற்கொண்டதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது பர்சனலாக சார் இல்லை அரசியல் ஏதாவது கலந்துருக்கா?
ரகசியமாக நான் வெளிநாட்டுக்கு போகிறவங்கள ஒன்றும் போட மாட்டேங்க, கேள்வி கேட்க மாட்டேங்க. ஸ்பெயின் போகிற நாட்டுக்கு போகிறவங்க, துபாய் நாட்டுக்கு போகிறவங்க, அமெரிக்கா போகிறவங்கள கேள்வி கேட்க மாட்டீங்க. நான் பக்கத்தில் கேரளாவில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக போனேன். இதை என்ன பட்டிமன்றம் வச்சே சொல்லிட்டு போக முடியும்? எல்லாத்தையும் அரவழைச்சு ஏ edappadipalanisamy ஆயுர்வேத சிகிச்சைக்கு போகிறான்னு சொல்லிட்டு போக முடியும்? எல்லாம் கேவலமாக பத்திரிகையில் போடாதீங்க. அது தினகரன் பத்திரிக்கை இருக்குது பாரு, திமுக மறுபதிப்பாகி போச்சு, அசிங்கமாக இருக்குது. ஒருத்தருக்கு உட உங்களுக்கெல்லாம் உடல் சரின்னு சொல்லிட்டே போக போகிறீங்க. ஊரில் ஒரு ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் எப்படி சிகிச்சை பெறலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை கேட்கறதுக்காக நான் போனேன். இதில் என்ன தவறு இருக்குது? என்னுடைய பாத வலிக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதிக நேரம் நின்று அந்த கீழே இருக்கிற குதியில் இருக்கிற சதை இறுகி போச்சு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அது எவ்வளோ நாள் சிகிச்சை கொடுக்கணும் எப்படி என்பதெல்லாம் ஆலோசனை பெறுவதற்காக ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் செஞ்சு ஒரு மூணு நாள் இருந்துட்டு வந்தேன். அதை பெருசாக போடுறீங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விளம்பரப்படுத்த கிடையாது. சைக்கிளில் போனால் முதலமைச்சர் விளம்பரப்படுத்துவீங்க, பளு தூக்குனா விளம்பரப்படுத்துவீங்க, வெளிநாடு போனா போட்டோ போடுவீங்க, அவர் விளையாடுறதெல்லாம் போட்டோ காட்டுவீங்க. ஆனா வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்கள் குடிதண்ணி இல்லாம போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை போட மாட்டேங்கிறீங்க. இன்றைக்கு முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இன்னைக்கு ஓய்வு எடுக்க போறார். ஓய்வு எடுக்க போவது வேணாம்னு சொல்லுறேன். எப்ப போகணும்? இப்படிப்பட்ட வறட்சியான காலத்துல மக்கள் கடும் அவதிக்குள்ளாய்க்கின்ற நேரத்துல இன்னைக்கு தமிழகத்தில் வரலாறு காணாத வெயில் நூத்தி பன்னெண்டு டிகிரி வரைக்கும் போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் குடிநீர் பிரச்சனை தட்டுப்பாடு. இந்த ஊடகத்திலே பத்திரிகை ஒரு செய்தி, இன்றைக்கு குடிதண்ணீர் இல்லாம சாலை மறியல் போராட்டம் நடத்திட்டு இருக்குது மக்கள். ஆக இதையெல்லாம் இந்த அரசாங்கம் கவனிக்கல, இந்த முதலமைச்சர் இதெல்லாம் கவனம் செலுத்தல, இதையெல்லாம் பத்திரிகையில் போட மாட்டீங்க.